உன் வாழ்க்கையில் அற்புதம் நிகழக்கூடிய சரியான நேரமாக இந்த நேரம் அமைந்திருப்பதை உனக்கு முன்கூட்டியே தெரிவித்து ஒரு மணி நேரத்திற்குள் இந்த வாக்கை கேட்டால் கோடி பலனும் மிக பெரும் நன்மையும் உன் வாழ்வை தேடி வரும். வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் விரைவில் வரும். மிக பெரும் நன்மை உன்னை வந்து அடையும். உன் காதில் இப்பொழுது இந்த வாக்கு முழுமையாக கேட்கப்பட்டால் எல்லா நேரமும் நல்ல நேரமாக மாறக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையே உன்வசப்படும். வாழ்க்கையில் எல்லாமே ஒரு நேர அட்டவணைப்படிதான் நடக்கின்றது. பூமியில் விதைக்கப்படும் விதை, மழை, சூரியன், காற்று அனைத்துமே சரியான சமநிலையில் இருந்தால் மட்டும்தான் அது மரமாக வளரும். அதுபோல உன் வாழ்க்கையின் விதைகள் இப்பொழுது முழுமையான வளர்ச்சியை பெற தயாராகிவிட்டது. முருகன் சொல்கின்றேன், உன் நம்பிக்கையும் உழைப்பும் இணைந்தால் அதிசயம் நிச்சயம் நடக்கும். அவை இரண்டும் இப்பொழுது இணைந்திருப்பதால் பேரதிசயம் இப்பொழுது நிகழப்போகின்றது. சமீபத்தில் உன்னுடைய மனதில் அமைதி இல்லாமல் குறைந்து ஒரு நிம்மதி உருவாகி இருந்தால் அதுதான் நல்ல மாற்றங்கள் நிகழ்வதற்கான அறிகுறியாகும். திடீரென உன் மனதில் ஒரு உற்சாகம் வந்திருந்தால் அதுதான் நல்ல மாற்றங்கள் வருவதற்கான அறிகுறியாகும். பழைய சிரமங்கள் மெதுவாக குறைந்து வருவதை நீ உணர்ந்து வந்தால் எல்லாம் உனக்கு நான் தரும் நல்ல மாற்றங்களினுடைய அடையாளமே. நீ எதிர்பார்க்கின்ற அந்த உறவில் உனக்கு இணைப்பு நிச்சயம் கிடைக்கும். நீ முயன்று கொண்டிருக்கும் அந்த காரியத்தில் உறுதியான வெற்றி நிச்சயம் கிடைக்கும். பிரச்சனையும் சண்டையும் சச்சரவுமாக கருத்து வேறுபாடுமாக இருக்கக்கூடிய உன்னுடைய குடும்பத்தில் அமைதி நிலவும். உன் மனதில் நம்பிக்கையும் ஆனந்தமும் சேர்ந்து பரிபூரண ஆசீர்வாதத்தை எப்பொழுதும் கிடைக்க செய்திடும். உன்னுடைய உள்ளத்தை நீ உடனே காப்பாற்ற வேண்டும். அது இங்கும் அங்கும் திரிந்து கொண்டு இருப்பதால் நிலையில்லாமல் இருக்கின்றது. அந்த எதிர்மறை எண்ணங்களை எல்லாம் தள்ளிவிடு. பிறருக்கு உதவி செய்ய ஒரு பொழுதும் தயங்கி நிற்காதே. தினம்தோறும் என் பெயரை ஓம் சரவணபவ என்ற என் நாமத்தை சொல்லி பழகு. கவலைகள் உன்னை கஷ்டப்படுத்தினாலும் கூட இந்த கந்தன் உன்னை காப்பாற்ற அந்த நேரத்தில் வந்து அந்த கஷ்டங்களை நீ இஷ்டப்படும் விஷயங்களாக மாற்றி தந்திடுவேன். சந்தோஷமும் அமைதியும் வெற்றியும் கிடைத்துவிட்டால் வாழ்க்கையில் வேறென்ன வேண்டும்? ஆனால் அது கிடைப்பதுதானே அரிதாக இருக்கின்றது. அவை மூன்றும் இப்பொழுது உனக்கு கிடைப்பதற்கான அற்புதமான நேரத்தில் நீ இருக்கின்றாய். எல்லாவற்றிற்கும் ஒரு காலம் வரும் என்று சொன்னேன். அந்த காலம் இப்பொழுது வந்திருப்பதை முன்கூட்டியே தெரிவிக்கின்றேன். இந்த காலத்தை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். இறைவனுடைய நினைவாக இரு. கர்மங்கள் அனைத்தும் கழியும் நேரம் இது. இறுதி கட்டம், நல்ல மாற்றங்கள் வரப்போகின்ற நேரம். உன் வாழ்வின் ஆதாரமே, உன் வாழ்க்கையின் தரமே உயரப்போகின்றது. நீண்ட காலமாக உன்னை சிரமப்படுத்திய நோய்கள் எல்லாம் குறைந்துவிடும். மனதில் இருந்த பிணக்கம், பயம், கவலை, கோபம் அனைத்தும் குறைந்துவிடும். சண்டைகள், தவறான புரிதல்கள், தூரம் வைக்கப்பட்ட உறவுகள் அனைத்துமே சமரசமாகும். உறவுகள் சீராகும். வேலை, வியாபாரம், வருமானம் நல்ல வளர்ச்சி பாதையில் செல்லும். பொருள் வளம் கூடும். என்னை நீ நம்பி நடந்தால் உன் பாதையில் எவ்வளவு பெரிய மலைகள் குறுக்கே நின்றாலும் அதையெல்லாம் சிதறடித்து நான் உனக்கான வழியை காண்பிப்பேன். உன் மனதை பாதுகாப்பாகவும் உறுதியாகவும் வைத்து கொண்டிருக்கின்றேன்.
என்னுடைய திருமுகத்தை பார்த்து உன் பிரச்சனைகளை சொன்னால் உன்னுடைய முகம் மலரக்கூடிய அளவிற்கு தீர்வுகள் உடனே கிடைத்துவிடும். பிறர் நலனை சிந்தனை செய்கின்றாய். உன் பாதையை அது விரைவாக திறப்பதற்கு வழியை கொடுக்கும். எத்தனை சிரமங்கள் வந்தாலும் இதுவும் கடந்து போகும் என்று மனதை உறுதியாக வைத்துக்கொள். உன் மன உறுதி உன் வாழ்விற்கு நன்மையை தான் தரும். இப்பொழுது என் வாக்கை நீ கேட்டுக்கொண்டிருப்பது உன் வாழ்க்கையில் புதிய விஷயம் திறப்பதற்கான அடையாளம். இந்த நேரத்தில் உன்னை சூழ்ந்திருந்த எதிர்மறையான விஷயங்கள் எல்லாம் விலகி போய்விட்டது. அற்புதங்கள் அனைத்தும் உன்னை சூழ வந்து விட்டது. பஞ்சபூதங்களின் சாட்சியாக நல்ல மாற்றங்கள் இப்பொழுது வர தொடங்கும். இன்றிலிருந்து உன் வாழ்க்கை அமோகம்தான். நல்லது நடக்கும்.